வணக்கம். Thamizhum Dravidamum என்ற இந்த யூடியூப் வலைதளத்திற்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உலகில் மனிதன் எவ்வாறு தோன்றினான் என்பதை இந்த பதிவில் நாம் சுருக்கமாக ஆராயப் போகின்றோம். சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகம் உருவாகியது. இந்த உலகத்தின் வரலாறை, அதாவது அந்த 4.5 பில்லியன் ஆண்டுகள் தொடங்கி இன்று வரை நாம் அதை ஒரு ஆண்டாக எடுத்துக்கொள்வோமானால் மனிதனின் பரிணாம வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் காணலாம். அப்படி நாம் உலகம் தொடங்கிய காலம் முதல் இன்று வரை உள்ள காலத்தை ஓராண்டாக எடுத்துக்கொண்டோம் என்றால் டிசம்பர் 28ஆம் தேதி தான் நம்முடைய முன்னோர்களான பிரைமேட்ஸ் என்பார்கள், அதாவது மனித முன் உயிரி என்றும் கூறுவார்கள், முதனி என்றும் கூறுவார்கள். அந்த பிரைமேட்ஸே டிசம்பர் 28ஆம் ஆண்டு 28ஆம் தேதி தான் பூமியில் உருவாகும். நாம், அதாவது ஹோமோசாப்பியன்ஸ் என்ற அந்த மனிதன் டிசம்பர் 31ஆம் தேதி சரியாக இரவு 11:25 தான் பூமியில் உருவாவான். அதாவது வருடத்தின் கடைசி நாளான டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 11:25 மணிக்கு தான் மனிதன் பூமியில் உருவாகின்றான். அத்தனை சுருக்கமான காலம்தான் நாம் இந்த உலகில் நாம் இருந்திருக்கின்றோம். அது மனித வரலாறு வளர்ச்சி என்பதை கடந்த 90,000 ஆண்டுகளை பார்த்தோம் என்றால் கடைசி ஒரு 10 நிமிடங்களுக்குள் நாம் அடக்கிவிடலாம். நெடுநாள் உடனொருவன் இன்றில்லை என்ற பெருமை படைத்த இவ்வுலகு என்று வள்ளுவர் கூறுவார். அதுபோல நெடுநாளாக பல ஆண்டுகளாக உலகத்தில் வாழ்ந்த பல உயிரினங்கள் இன்று உலகத்தில் இல்லை என்பதுதான் உண்மை. எத்தனை உயிரினங்கள் இல்லை நாம் யோசித்து பார்ப்போமா? உலகம் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை இருந்த உயிரினங்களில் 99.9% உயிரினங்கள் அழிந்து விட்டன. அதாவது ஆங்கிலத்தில் கூறுவோமானால் எக்ஸ்டிங்க்ட் ஆகிவிட்டன. மனிதன் எவ்வாறு தொடங்குகின்றான்? நான் முன்னரே கூறினேன், நம்முடைய மூதாதையர்கள் பிரைமேட்ஸ், நம்முடைய டாக்ஸனாமிக்கல் ட்ரைப் என்று கூறுவார்கள். அதாவது வகைப்பாட்டியல் குழுமம் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், வகைப்பாட்டியல் குலம் என்று கூறுகிறார்கள், வைத்துக் கொள்ளலாம். ஹோமினி என்று கூறுவார்கள். இந்த ஹோமினின் உட்பிரிவின் சிறப்புகள் என்ன என்றால் பைபெடல் லொகோமோஷன், அதாவது இரு காலில் நடப்பது. மற்றும் மிக முக்கியமான விஷயம், பரிணாம வளர்ச்சியின் மிக முக்கியமான விஷயம் லார்ஜர் பிரெயின், அதாவது பெரிய மூளை. மற்ற பாலூட்டிகளை கம்பேர் செய்யும் பொழுது, அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்முடைய மூளை பெரியது. அதே போல் கருவிகளை பயன்படுத்துவது போன்ற பல விசேஷங்கள் இந்த ஹோமினிக்கு இருந்திருக்கின்றது. இதிலே சில பேர் இரண்டு வகை ஒன்றை கூறுவார்கள். ஹோமோ, அதாவது மனிதனும் அந்த ஹோமோ வகைப்பாட்டிற்குள் தான் வருவான்.
பேன் என்று ஒரு வகை கூறுவார்கள். சிம்பன்சி மட்டும் அதில் இருக்கு, சிம்பன்சி அண்ட் போனோபோ என்று கூறுவார்கள். இந்த இரண்டு மிருகங்கள் மட்டுமே அந்த பேன் என்ற வகையில் இருக்கின்றது. சில அறிஞர்கள் மறுக்கிறார்கள், பேன் என்ற அந்த வகை ஹோமினிக்குள் வராது என்று கூறுகின்றார்கள். அதை அவ்வாறு விட்டு விடுவோம். இந்த ஹோமினி என்ற ஹோமோ என்ற இனத்தில் தான் மனிதன் வருகின்றான். இதில் பல ஹோமோ ஆர்த்திபெட்டிகஸ் என்ற ஹோம் பல வகைகள் இருந்திருக்கின்றன. 15க்கும் மேற்பட்ட இனங்கள் இந்த ஹோமினி இனத்தில் இருந்திருக்கின்றன. அதில் ஒன்றுதான் மனிதன். அதில் கடைசியானவன் தான் மனிதன். இன்று அந்த ஹோமினி இனத்தில் மிச்சம் இருப்பவன் மனிதன் மட்டுமே. மற்ற எல்லா இனங்களும் அழிந்து விட்டன. நான் முன்பு கூறியது போல கிட்டத்தட்ட 13 மில்லியன் ஆண்டு டு 4 மில்லியன் ஆண்டுகளுக்கு இடையே மனிதன் சிம்பன்சியிலிருந்து மெது மெதுவாக மெது மெதுவாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இந்த ஹோமினி என்ற பிரிவுக்கு பிரிந்து வந்திருக்கின்றான். அதற்கு முன்பு நாமும் சிம்பன்சியும் ஒன்றாகத்தான் இருந்திருக்கின்றோம். 13 மில்லியன் ஆண்டுகளிலிருந்து 4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு படிப்படியாக சிறிது சிறிதாக பரிணாம வளர்ச்சி அடைந்து மனிதன் இந்த ஹோமினி என்ற இந்த இனம் உருவாகியிருக்கின்றது. இந்த ஹோமினி என்ற இனமும் படிப்படியாக மாறி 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 பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் ஹோமோசாப்பியன்ஸ் என்ற நாம் இன்று இருக்கிறோம் மனிதர்கள் இந்த இனம் உருவாகி இருக்கின்றது. இந்த ஹோமினி வகையில் பல இனங்கள் இருந்தன. அதில் மிக முக்கியமான இனங்கள், மிக அறியப்பட்ட இனங்கள் என்னவென்றால் Homo erectus, Homo neanderthalensis, Homo heidelbergensis, Homo denisova மற்றும் இந்த ஹோமோவின் ராஜாவாகிய மனிதன் ஹோமோசாப்பியன்ஸ். வரலாற்று ஆய்வாளர்கள் படி ஹோமோசாப்பியன்ஸ் என்ற மனிதன் ஏறக்குறைய 3,15,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் தோன்றினான். ஆப்பிரிக்காவில் தோன்றினான் என்று எவ்வாறு நாம் அறிந்தோம் என்பதை நாம் வேறொரு பதிவில் நாம் கூறுவோம். இந்த ஹோமோசாப்பியன் என்ற மனிதன் ஆப்பிரிக்காவில் தோன்றிய அதே காலத்தில் தான் இருந்த ஒரே ஒரு ஹோமினி இனம் உயிரோடு இருந்திருக்கு என்று நாம் அறிகின்றோம். அதாவது ஹோமோ நியண்டர்தலன்சிஸ். இந்த ஹோமோ நியண்டர்தலன்சிஸுக்கும் ஹோமோ சாப்பியன்ஸுக்கும் இடையே உறவுகள் இருந்திருக்கிறது என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவார்கள். இந்த மனிதன் 3,15,000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஆப்பிரிக்காவில் தோன்றினான்? ஆப்பிரிக்காவில் தானே சகாரா பாலைவனம் இருக்கின்றது என்று நீங்கள் கேட்பது புரிகின்றது. இன்று நாம் பார்க்கும் அந்த சகாரா பாலைவனம் ஒரு காலத்தில் பச்சை புல்வெளிகளோடும் குளங்களோடும் ஆறுகளோடும் செழுமையாகத்தான் இருந்திருக்கின்றது. மனிதன் அங்கு வசித்திருக்கின்றான். வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றும் அறிவியலாளர்களின் கூற்றும் என்னவென்றால், மனிதன் முதலில் ஆப்பிரிக்காவில் தான் தோன்றினான். சுமார் 3,15,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் தோன்றினான். 3,15,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதன் உலகில் பிற பகுதிகளுக்கு எப்படி போனான்?
ஆரம்பத்தில் மனிதனுக்கு தேவையான உணவுகள் அங்கு கிடைத்திருக்கின்றதால் அவன் ஆப்பிரிக்காவிலேயே அவன் தங்கியிருந்தான். மனித இனம் என்ன? மனித இனத்தின் முக்கியத்துவம், இந்த ஹோமினி என்ற இனத்தின் முக்கியத்துவம் என்ன? நம்முடைய மூளை பெரிய மூளை. நாம் பாலூட்டிகளாக இருந்தாலும் மற்ற பாலூட்டிகளை பார்க்கும்பொழுது நம்முடைய மூளை பெரிய மூளை. அவனுடைய மூளை அவனை மேலும் மேலும் முன்னோக்கி முன்னோக்கி உந்தி இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் மனிதன் ஒரு அட்வென்ச்சர் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அந்த அட்வென்ச்சரில் உலகம் முழுசும் சுற்றி ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியே வந்திருக்கின்றான். மனிதன் ஆப்பிரிக்காவிலிருந்து எப்பொழுது எந்தெந்த இடத்திற்கு போனான், குறிப்பாக நம் தமிழ்நாட்டிற்கு எப்பொழுது வந்தான் என்பதுதான் அடுத்த விஷயம். அதை நாம் அடுத்த பதிவில் காண்போம். இந்த பதிவை பொறுமையாக பார்த்திருக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை வணக்கம்.